ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சனி ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்தாலும் சரி, அல்லது 10ஆம் இடத்தில் வந்து சனி ராகு கேது இருந்தாலும் சரி, இந்த ரெண்டு அமைப்பில் வந்து கிரகங்கள் எங்கே இருந்தாலுமே 4ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து 10ஆம் இடத்தை பார்க்கும், 10ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் வந்து 4ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ 4ஆம் இடமும் 10ஆம் இடமும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான விஷயமும் 4ஆம் இடம் தான். அதே சமயத்தில் வந்து 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானம் நம்மளுக்கு கௌரவ ஸ்தானம், நம்மளுக்கு வந்து ஒரு பட்டம் பதவி சம்பந்தப்பட்ட விஷயம், நம்ம வந்து ஒரு கௌரவமாக இருக்கணும், தொழிலில் வந்து நம்பர் 1ஆக இருக்கணும் அப்படிங்கிற வந்து ஆர்வத்தை கொடுக்குறதும் 10ஆம் இடம் தான். அப்போ 4ம் 10ம் உங்களுக்கு வந்து சரியான அமைப்பில் அமைஞ்சிட்டு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். சரி, 4ஆம் இடத்துல இருந்தாலும் சரி 10ஆம் இடத்துல இருந்தாலும் நம்ம எப்படி அமைச்சிக்கலாம்? முதல்ல 4ஆம் இடத்துக்கு வர்றேன். 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் உங்களுடைய வண்டி வாகனம் வீடு ஸ்தானத்தில் வந்து சனி ராகு கேது போன்ற கிரகங்கள் இருந்தால், சனி ராகு அதே கேது இருந்தாலும் சரி ராகு இருந்தாலும் சரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்க அன்பர்களுக்கு வந்து உங்கள் வீடு வந்து நீங்கள் எப்படி கட்டணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து பழைய வீடை வாங்குங்க, அதான் உங்களுக்கு சிறப்பு. செகண்ட் பொருட்கள் அனைத்துமே செகண்ட் பொருட்களாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு வந்து சனி பகவான் 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டுட்டார் அப்படின்னாலே அந்த இடம் வந்து செகண்டாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ ஒரு அந்த பொருட்கள் செகண்டாக இருக்கணும். நீங்கள் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே, ஒரு கட்டில் வாங்குறீங்க செகண்டு, ஒரு பீரோ வாங்குறீங்க செகண்டு, ஒரு சைக்கிள் வாங்குறீங்க செகண்டு, கார் வாங்குறீங்க செகண்டு, வீடு வாங்குறீங்க செகண்டு. நீங்களாக வந்து புதுசாக பால் காய்ச்சி நானே வந்து இன்ஜினியரை வச்சு மேப் போட்டு நானே பிளான் பண்ணி கட்டினேன், இன்ஜினியரை உள்ளே கூட்டு வந்தேன், அவர் தான் கட்டி கொடுத்தாரு, பூமி பூஜை போட்டோம் அப்படி இப்படின்னு ஆச்சுன்னா அந்த விஷயம் வந்து முழுமையாக உங்களுக்கு நிவர்த்தியாக ஆகாது. அந்த முழுமையாக அந்த விஷயம் வந்து உங்கள்கிட்ட வந்து நிற்கவே நிற்காது. அங்கே வீட்டுக்குள்ளே போனதுலேருந்தே மிக வெளியெல்லாம் சுற்றிட்டு வருவீங்க, ஜாலியாக சுற்றிட்டு வருவீங்க. வீட்டில் வந்தவொடனே எரிச்சல் எப்படி வருங்கிறீங்க, அந்தளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை கொடுக்கும். சரி, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது இப்போ தானப்பா சொல்கிறா, இதுக்கு முன்னாடி நாங்கள் கட்டிட்டோமே என்ன பண்ணுங்கிற ஒரு கேள்வி வரும். அதுக்கு தான் அந்த விஷயத்தை எடுக்கிறேன் கையில். 4ஆம் இடத்துல வந்து சனி ராகு சம்மந்தப்பட்டு சனி ராகு கேது சம்மந்தப்பட்டிருக்கும் அன்பர்கள் பார்த்தாலும் சரி இருந்தாலும் சரி, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், உங்கள் வீடு 4ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கு வீடு, வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த செடியெலாம் வைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இயற்கையான செடி வச்சு நீங்கள் அழகு பார்க்கக்கூடாது. ராகு அப்படின்னாலே செயற்கை, கேது அப்படின்னாலும் செயற்கை, அதாவது இயற்கைக்கு மாறான பொருள் வைக்கலாம். சனி சம்மந்தப்பட்டிருக்கிறாரு, அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பழைய வீடு வாங்குறதுக்கு பதிலாக புது வீடாக வாங்கிட்டீங்க. அப்போ அங்கே புது வீடுங்கும்போது சுக்கிரன் இருப்பார், ஆனால் சனி உள்ளே வர மாட்டார். அப்போ சனிக்கு உள்ள இடம் கொடுக்கணும்ல. அப்போ உங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நிறைய வீடுகளை பார்க்குறீங்களா, பெரிய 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 மாளிகையாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற மாதிரிலாம் செடி வச்சிருக்க மாட்டாங்க. எல்லாமே பாருங்கள் புல் வெளியாக அமைச்சு வச்சிருப்பாங்க. வீட்டில் வந்து முன்னால் புல்வெளி இருக்கும், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வெளிநாட்டு சார்ந்த செடியாக இருக்கும், குரோட்டன் செடி, அழகு செடிகள், சரிங்களா, எல்லாமே செயற்கையாக உருவாக்குற செடியாக வச்சுருப்பாங்க. அவங்களாம் எப்படி அமைச்சிருப்பாங்கன்னு போய் செக் பண்ணி பார்த்தோம்னா, யோசித்து பார்த்தோம்னா, அது அவ்வளோ தூரம் சம்பாதிச்சு பெரிய லெவலில் இருக்கும்போது வந்து கிரகங்கள் வலுவாக இருந்தால் தான் சரியாக வரும். அப்போ அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து இயற்கையாகவே அதை அவங்க வந்து அழகுக்காக அமைச்சிடுறாங்க, அதுவே அவங்களுக்கு யோகம்.
நம்ம என்ன பண்ணுவோம், சிம்பிளாக கட்டியிருக்கவங்க என்ன பண்ணுவோம்னாச்சுன்னா ஒரு ரோஸ் செடி, என்ன ஒரு இந்த லேட்டஸ்ட், நம்ம லேட்டஸ்ட்டாக இல்லாமல் எல்லாமே இயற்கை சார்ந்த நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற செடியை போத நம்ம அப்படி அமைச்சு வச்சுருப்போம். அது என்ன ஆகும்னாச்சுன்னா மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும். ராகு கேது ராகு சனி ராகு சம்மந்தப்பட்டாச்சு உங்கள் ஜாதகத்தில் நாலாம் இடத்துல வந்து வீடு அமைச்சாச்சு, ஓகே. அந்த கிரகங்கள் உட்காரதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும்ல. அப்போ சனி அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம் உட்கார்றதுக்கு அங்கே இடம் கொடுக்கணும். ஒன்று பழசாக இருக்கணும் வீடு, வீடு பழசாக இல்லை. அப்போ வீட்டுக்கு முன்னால் இருக்கிற அந்த செடி கொடியில் இருக்குல்ல, அதிலே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாச்சுன்னா சனி என்று சொல்ல அந்த செடிக்கு வந்து வீட்டுக்கு வேலைக்கு வர்றாங்களா அவங்கள வச்சு நீங்கள் தண்ணி ஊற்றணும். அது சனி சம்மந்தப்பட்ட விஷயம். சரி, அடுத்து ராகுக்கு உட்கார இடம் கொடுக்கணும்ல. ராகுனா ராகு, கேதுனா கேது, உட்கார இடம் கொடுக்கணும்ல வீட்டுக்குள்ளே. அப்படி இல்லைன்னா ஜாதகம் வேலை செய்யாது. அப்போ அந்த ராகு அப்படிங்கிறது தான் வெளிநாட்டு செடிகள், செயற்கையாக உருவாக்கப்பட்ட செடிகள். நர்சரியில் போய் வாங்கிட்டு வாங்க. டிசைன் டிசைனாக இப்போ புதுசு புதுசாக தான் ஒன்று ஒன்றா உருவாக்கி உருவாக்கி விட்றாங்களே. மனிதன் வந்து மூளை வந்து மிக மோசமான மூளை. மனிதன் மூளை இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவன் வந்து மனிதனுக்கு மூளை கொடுத்ததும் கொடுத்தான், இவ்வளோ மூளை ஆகவே ஆகாது. புதுசு புதுசாக புதுசு புதுசாக அதை வந்துட்டு இருக்குல்ல வெளிநாட்டு செடிகள், செயற்கையாக உருவாக்குற செடிகள் இருக்குல்ல, அந்த செடியை வாங்கி கொண்டு தொட்டி தொட்டியாக தொட்டி தொட்டியாக வீட்டு வாசலை சுற்றி சுற்றி வச்சு அதை வந்து ஒரு வேலையால் மூலமாக நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு சனி ராகு சம்பந்தப்பட்ட, சனி கேது சம்பந்தப்பட்ட, சனி ராகு சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து இந்த நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகிவிடும். இந்த அமைப்பு நீங்கள் இப்படி செஞ்சால் மட்டும்தான் அந்த வீட்டில் வரும்போது அமைதி இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வேற ஒரு செடியோ ஒரு இப்போ நம்ம நாட்டில் கிடைக்கிற செடியை நீங்கள் வச்சு நீங்கள் அதாவது செயற்கையாக உருவாக்காமல் இயற்கையிலே இருக்கிற செடியை வைக்கும்போது என்ன ஆகுனா அதை சீக்கிரத்தில் நீங்கள் வெட்டி வெளியே போட்டுட்டு அட போப்பா செடி வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்களே ஒரு காலத்தில் தள்ளப்படுவீர்கள். அப்போ செயற்கையாக புல்வெளி மாதிரி அமைச்சு வைக்கிறது, அதிலே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக ஒரு வெளிநாட்டு செடி மாதிரி சம்மந்தப்பட்ட குரோட்டன்ஸு நிறைய செடி இருக்குது, வாயில் பேர் வர மாட்டேங்குது. வெளிநாட்டு செடின்னு சொல்லிட்டேன், செயற்கை செடின்னு சொல்லிட்டேன். நீங்களே நர்சரியில் போய் கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அது ஏகப்பட்ட செடி இருக்குது. குரோட்டன்ஸ் அப்படிங்கிறது எனக்கு மைண்டில் இருக்குது. புல்வெளி, பச்சை புல்வெளி அப்படி மாதிரி அமைச்சு வச்சிருக்கோம்ல, செயற்கை புல்வெளி, அந்த இயற்கை காட்சி அழகாக இருக்கும் பார்த்தீங்களா, பார்க் பூங்காவில் இருக்கிற மாதிரி. அது மாதிரி நீங்கள் அமைச்சு வச்சிங்கனாலே சிறப்பாக இருக்கும். இது நாலாம் இடம். சரி, 10ஆம் இடம் சம்மந்தப்பட்டிருக்கு. இதை வந்து நான் வந்து இல்லை காலையில் இன்றைக்கி தொழிலுக்கு போகிறேன், வியாபாரத்துக்கு போகிறேன். போகும்போது ஒரு ஃபேக்ட்ரி முன்னால் போகிறேன். போகும்போது பார்த்தீங்கன்னா முன்னால் வந்து பச்சை புல்வெளியாக இருக்குது, குரோட்டன் செடி இருக்குது, வெளிநாட்டு செடியாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. ஃபேக்ட்ரியில் கூட்டம், ஃபேக்ட்ரி வந்து தொழில் பிரமாதமாக ஓடிட்டு இருக்குது. அப்போ யோசிக்கிறேன் அந்த இடத்துல நின்று ஏன் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு நாளில் வந்து சனி சனி கேது சாரம். அப்போ எனக்கு நான் அதை யோசிப்பேன்ல, யோசிக்கிறேன். அப்போ என்ன பண்ண, ஏன் இப்போ இதை இப்போ இப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது பெரிய பெரிய தொழிலை அதை அப்படியே அதை பார்த்துட்டு பெரிய பெரிய தொழிலில் வந்து டாப்பில் இருக்கிறவங்க, நம்பர் 1 இருக்கிறவங்க ஃபேக்ட்ரியெல்லாம் அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க ஃபேக்ட்ரிக்கு முன்னால் உள்ளே வர்றதுக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் வந்து பச்சை புல்வெளி, புல் அப்படி செயற்கை புல் வாங்கி வாங்கி செயற்கையாக, அதாவது செயற்கையாக இயற்கையாக முடிச்ச அருகம்புல்லாம் இயற்கையாக வர்றது. இது செயற்கையான புல் வந்து வாங்கி அதை வச்சுருக்காங்க. இடையிடையாக வெளிநாட்டு செடிகளை வாங்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரிக்கு முன்னால் அவங்க வேலை செய்கிற இடம் இல்லாத இடங்களை மற்ற இடங்களை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு தான் இருக்குது. ஆனால் தொழில் சூப்பராக போகுது. அப்போ அவங்களுக்கும் 4ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்து 10ஆம் இடத்தை பார்த்தாலும் அந்த அமைப்பு, 10ஆம் இடத்துல கிரகங்கள் இருந்து 4ஆம் இடத்தை பார்த்தாலும் அந்த அமைப்பு தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சனி ராகு கேது 4ஆம் இடம் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட அன்பர்கள் வீட்லேயும் சரி, நீங்கள் தொழில் பண்ணுற இடங்களையும் சரி, செயற்கை புல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, செயற்கையாக உருவாக்கப்பட்ட பொருட்களை, அதாவது வெளிநாட்டு பொருட்களாக எடுத்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? செயற்கையாகவே உருவாக்கப்பட்ட நர்சரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போய் என்னென்ன பொருள் செயற்கையாக உருவாக்குறாங்களோ அது எல்லாமே வாங்கி நீங்கள் அப்படியே அந்த வீட்டில் அழகாக டிசைனாக வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் 10ஆம் இடம் சிறப்பாக செயல்படும், நஷ்டமே வராது. ஏன்னா பிறப்பு ஜாதகத்தில் வந்து சனி ராகு கேது நம்ம ஜாதகத்தில் உட்காந்துட்டாரு 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும். அப்போ தொழில் பண்ணுற இடங்களையும் சரி வீடுகளையும் சரி அந்த சனி ராகு உட்கார்றதுக்கு நம்ம தனியாக ஒரு சீட்டு கொடுக்கணும். அப்போ தான் ஜாதகம் வேலை செய்யும். ஐயோ சனி ராகு மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்க மாற்ற முடியாது. அது 4ல் இருந்த சனியாக இருந்தாலும் சரி, 9 சனி ராகு இருந்தாலும் சரி மாற்றவே முடியாது. அதை அப்படியே தான் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். இந்த கர்மா முடியும் வரை, இந்த காலம் முடியும் வரை. அப்போ தான் நம்ம சாதிக்க முடியும். அந்த கிரகம் நம்மளுக்கு யோகமாக வேலை செய்யும். உதாரணத்துக்கு சொல்லிடுறேன், அதையும் சொல்லி அது உங்களுக்கு சொல்லணும்ல. சமீப காலமாக எனக்கு வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் ஏகப்பட்ட நஷ்டங்கள், ஏகப்பட்ட செடி வீட்டில் வச்சுருந்தேன். நீங்கள் நான் இப்போ சொன்ன விஷயம்லாம் செஞ்சு அனுபவப்பட்டதான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏகப்பட்ட செடி வீட்டில் வச்சுருந்தேன். டிசைன் டிசைனாக பூக்கள்லாம் பார்த்தா வெத்தலை, அது ஏகப்பட்ட செடி எல்லாமே செயற்கையில் இயற்கையாகவே நம்ம இந்த அருகம்புல் இந்த சொல்கிறோம்ல, அருகம்புல் தன்னால் முளைச்சி வர இந்த மாதிரி பொருட்கள் தான் வீட்டில் வச்சுருந்தேன். எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு ஒரு காலகட்டத்தில் ஏகப்பட்ட நெருக்கடி. வச்ச காலத்தில் நல்லா இருந்தது, போக போக அது வளர வளர தொழில் முழக்கம் அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணிட்டு இப்பொழுது எங்கள் வீட்டில் வந்து நானே வந்து செயற்கை புல் சார்ந்த விஷயங்களை வந்து நான் அமைச்சு வச்சிருக்கிறேன். ஒரு நல்ல மாற்றங்கள். இது அப்படியே அந்த தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த செயற்கை புல்வெளி யார் யார் தொழில் பண்ணுற இடங்களில் வச்சிருக்காங்களோ நல்லா செக் பண்ணி பாருங்கள். சனி ராகு கேது 10ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் சம்பந்தப்பட்ட அன்பர்கள் கடைசிக்கு வந்து தொழில் சேர்ந்த இடங்களில் வந்து ஒரு தொட்டியில் கூட நீங்கள் ஒரு சின்ன செயற்கை செடி, அதாவது நர்சரியில் வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு குரோட்டன் செடி வச்சிருக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு தொழில் லாபங்கள் சிறப்பாக இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், விதிவசத்தால் நம்ம ஜாதகத்தில் வந்து தசாபத்தி ஒத்துழைக்காமல் என்ன செய்வோம்னாச்சுன்னா இந்த புல் ஆகாதுன்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் ஒரு சில புற்களை நம்ம வச்சுக்கிட்டு இருப்போம், பொருட்களை அதை யூஸ் பண்ணுவோம். அது மரஞ்செடியாக இருந்தால் கூட அது அப்படித்தான். சில பேர் சில தொழில் நடக்கிற இடங்களை பாருங்கள், வீட்டுக்கு முன்னால் தொழில் பண்ண இடத்துக்கு முன்னால் ஒரு பெரிய புளிய மரம் இருக்கும். அவங்களுக்கு பாருங்கள், அங்கே சனி சம்மந்தப்பட்டிருப்பான். தொழில் சாணத்தில் பெரிய புளிய மரம் இருக்கும். அந்த புளிய மரத்தை தாண்டி தான் தொழிலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ராகு சம்மந்தப்பட்டிருக்கும் என்ன ஆச்சுன்னா அதை சுற்றி வந்து அந்த புளிய மரம் தாண்டி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே அதை சுற்றி வந்து அவங்க வந்து விளையாட்டு செடியாக வாங்கி வச்சிருப்பாங்க. அங்கேயே சனி ராகு சேர்க்கை வந்துடும். அப்போ உள்ளே போகும்போது என்ன ஆகணும், தொழில் வந்து பிரம்மாண்டமாக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நான் அனுபவப்பட்டு உணர்ந்த விஷயத்தை அவங்க சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ சனி ராகு கேது இருக்குது இருந்து போட்டு எல்லா கிரகமும் எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும். நம்ம தான் அதை நோக்கி தான் நம்ம வந்து அதை அப்படி நேக்கா எப்படி அந்த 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 கிரகத்தை வந்து தூண்டி விட்டு நம்ம சாதகமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் யோசிக்கணும். நான் யோசித்த விஷயத்தில் எனக்கு கிடைச்ச விஷயத்தை வந்து உங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டால் நீங்களும் வந்து ஒரு பயனாக இருக்கும்ல. நிறைய அன்பர்கள் வந்து 10ஆம் இடத்துல சனி ராகு இருந்தவங்க தொழில் லாஸ் பண்ணிடுறாங்க, 4ல் இருந்தாலும் தொழில் லாஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்யும்போது என்ன ஆகுன்னா சனி ராகுவோட அந்த ஆதிக்கம் வந்து என்ன ஆகுன்னா ஆப்போசிட் அடிச்சு போட்டுருது. 4 இருக்கிற கிரகம் 7ஆம் இடத்தை பார்க்குது, 10ஆம் இடத்தை பார்க்குது. தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபம் வரணும், 10 வந்து 2 கிரகம் பார்க்கும் லாபம் வரணும், ஏன் வரல, அடி வாங்குது. அப்போ நம்ம அந்த ராகு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சனி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் நம்ம அங்கே உருவாக்கி வச்சிருக்கணும் செயற்கையாகவே. அப்போ தான் இந்த ராகுவின் பார்வை அந்த பார்வை வந்து ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகி கனெக்ட் ஆகும். வாய்க்கால தண்ணி வருது அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஒன்று வாய்க்காலை வந்து அடைச்சி வைக்கணும், வேறு பக்கம் போதான் நம்ம திறந்து விடணும். அது பாட்டுக்கு போகுதுன்னா அது மடையை உடச்சிட்டு தான் போகுமே தவிர, அப்படி உடச்சிட்டு போகும்போது என்ன ஆகுன்னா யாருக்கும் பிரோஜனம்லாம் போகும். கரெக்டாக வர்ற தண்ணியை நீங்கள் உங்களுக்கு சாதகமாக வெட்டி அப்படி மடை திருப்பி விட்டீங்கன்னாச்சுன்னா அது பாட்டுக்கு நம்ம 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 புல்வெளியிலேயே நம்ம நம்ம விவசாயத்தில் தேவைக்கேற்ற நம்ம பாய்ச்சிக்கலாம். இதுதான் நிஜம், இப்படித்தான் செய்ய முடியும். தண்ணி வர்றது எல்லாருக்கும் பொதுவாக தான் வருது. கிரகங்கள் அப்படி தான் எல்லாத்துக்கும் பொதுவாக தான் இருக்குது. நம்ம அந்த கிரகத்தை எப்படி கையாளுறோம் அப்படின்னு தான் கணக்கு. நம்ம ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, நம்ம எப்படி கையாண்டால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசித்து பக்கத்தில் இருக்கிற அனுபவம் உள்ள ஒரு ஜோதிடத்தை வந்து கொடுத்து எந்த அமைப்பில் இருக்குதா, எனக்கு சனி ராகு நாளில் இருக்குதா, 10ஆம் இடத்தை பார்க்குதா, இப்படி ஒரு சில விஷயத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு நீங்கள் அப்படியே உங்கள் தொழில் சார்ந்தலையும் வீட்லேயும் அமைச்சிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா சூப்பராக இருக்கும். சில வீடுகளை பாருங்கள், சனி ராகு சம்மந்தப்பட்டிருக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புல் பச்சை நிறம் சார்ந்த விஷயமா, அதாவது மரம் செடி நிறைய வளர்த்துருப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சாதாரண மரமாக தான் இருக்கும். நம்ம நாட்டு மரமாக இருக்கும், நாட்டு செடியாக இருக்கும். அது இருக்கும்போது என்ன ஆகுன்னா அவங்க வாழ்க்கை முன்னேறவே முடியாது. அதை வச்சுக்கப்ப தான் அவங்க பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்கும். அப்போ அதெல்லாம் ஒதுக்கிட்டு அப்படியே செயற்கைக்கு மாறி அதை வந்து நம்ம வீட்டில் வந்து அப்படியே அழகாக வைக்கும்போது அழகும் அதிகமாகும். அதே சமயத்தில் வந்து கிரகத்தன்மையும் அதில் அதிகமாகும். கிரகத்தன்மையும் அதிகமாகும். என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட சுகம் சம்பந்தப்பட்ட விஷயமும் வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே பிறப்பேட்டாக கிடச்சிக்கிட்டே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து லாபம் கொட்டிக்கிட்டே இருக்கும். நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. 4ல் சனி ராகு அமைப்பில் இருக்க நண்பர்கள் வந்து வண்டி வாகனம் வைக்கும்போது பாருங்க, அந்த வண்டி வாகனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாட்டில் வந்து டிசைனாக பூவெல்லாம் போட்டிருப்பாங்க. டிசைன் பூ, அதாவது செயற்கை பிளாஸ்டிக் பூ இருக்கும். பிளாஸ்டிக் பூ போட்டு அழகாக டிசைன் பண்ணி அந்த முன்னால் உள்ள போட்டு மேட்டு பாருங்கள், மேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை புல்வெளி இருக்கிற மாதிரி மேட்டு போட்டு இப்படிலாம் அமைச்சு வச்சிருப்பாங்க. அதே நாளில் வந்து சனி ராகு கேது சம்மந்தப்பட்ட இருக்க அன்பர்கள் பாருங்கள், அந்த மாதிரி அமைச்சிருக்க மாட்டாங்க. சுக்கிரனுக்கு இருக்கிறார் பார்த்தீங்கன்னா சுத்தமான மல்லிகைப்பூ வாங்கி தொங்க விடுவாங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா அந்த வண்டியில் மல்லிகைப்பூ தொங்க விட்டு அழகாக பார்த்துட்டு இருப்பாங்க. அது அவங்க யோகம். சனி ராகு சம்மந்தப்பட்டிருக்கவங்க வந்து அதில் வந்து அந்த மல்லிகைப்பூ எப்பமாவது வாங்கி போட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். பட் ஆனால் இயற்கையாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த வண்டி வாங்குற கண்ணாடிக்கு முன்னால் வந்து டிரைவர் ஓட்டுறாருல, அந்த கண்ணாடியில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பிளாஸ்டிக்கில் அழகாக டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா இது வந்து அது அவங்களுக்கு யோகம். அவங்க தெரியாமல் செஞ்சுருப்பாங்க. அவங்க மனசு வந்து இது வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். ஏன் தோணுது? கிரகங்கள் அங்கே இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் தோணும்.
கிரகங்கள் வந்து எங்கே இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல தான் உங்களுக்கு எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அந்தந்த பொருள் மேலே இருக்கும். அது நல்லதா கெட்டதா மட்டும் கொஞ்சம் யோசித்து பரிசீலனை பண்ணி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா சனி ராகு மட்டும் இல்லைங்க, எந்த கிரகம் இருந்தாலும் நம்ம அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை அப்படியே தூண்டி விட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அப்போ 4 10 சம்மந்தப்படும் போது சுகஸ்தானமும் சிறப்பாக இருக்கும், வண்டி வாகனமும் சிறப்பாக இருக்கும், உங்கள் சொத்து சுகம் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு இருக்கும். 10ஆம் இடம் சம்மந்தப்பட்ட கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய உச்சத்தை நோக்கி நகர்த்தி கொடுக்கும். சனி ராகு சேர்க்கை, சனி ராகு கேது சம்மந்தப்பட்ட அன்பர்களுக்கு இந்த 4 10 சம்மந்த அன்பர்களுக்கு வந்து இது செஞ்சு பாருங்க, வாழ்க்கையில் நீங்களும் ஜெயிக்கலாம். அப்போ சனி ராகு கேது சம்மந்தப்பட்டிருக்கு. வாச நிலை, வாசப்படி நிலை இருக்குல்ல, தலைவாசல் நுழையிறோம்ல ராஜநிலை, அந்த நிலையிலே பாருங்க நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பூ, சரிங்களா, பிளாஸ்டிக் பூக்கள் வந்து நீங்கள் தொங்க விடுறது இதெல்லாமே உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். செயற்கையாகவே இயற்கையான பூக்கள் போடுறதை விட செயற்கையான பூ, செயற்கையாக சம்மந்தப்பட்ட அந்த பூவெல்லாம் நீங்கள் போடும்போது என்ன ஆகுன்னா அது வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கும். செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வரும். சரிங்களா? அப்போ சனி ராகு சேர்க்கை இருக்குது அப்படி இப்படின்னு எதுவும் பயந்துக்க வேண்டாம். இருக்கிறவங்க வந்து அதை அப்படியே எப்படி செய்யணுமோ செஞ்சீங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டே இருக்கலாம். எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்கு அருளியது, உணர்த்தியது, நான் உணர்ந்தது உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனர் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.